செல்லையா சிவசுந்தரம், தலைவர், இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கம். அண்மையிலே அஹ், பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கான தலைவர் றொஷான் ராஜதுரை அவர்கள் ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இலங்கையிலே தொழில் பு- தேயிலை தோட்டங்களிலே தொழில் புரியும் தொழிலாளர்கள் ஒரு லட்சத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலதிகமாக சம்பளம் பெறுவதாகவும், சிலர் ஐம்பதனாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலதிகமாக சம்பளம் பெறுவதாகவும், அது மாத்திரமல்ல இந்தியாவிலே வழங்கப்படும் சம்பளத்திற்கு அதிகமாக இலங்கையிலே சம்பளம் வழங்குவதாகவும், அவர்களுக்கு மேலதிகமாக அஹ், லாப பங்கு வழங்குவதாகவும் ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் இவர் இந்த கருத்தினை எவ்வாறு வெளியிட்டார், எந்த அடிப்படையிலே வெளியிட்டார் என்பது தெரியாமல் இருக்கின்றது. இது ஒரு பிழையான கருத்தாகும். அதே நேரத்தில் இவ்வாறான தவறான கருத்துக்களை வெளியிடுகின்ற காரணங்களினாலே ம், மற்ற பிரதேசங்களிலே இருக்கின்றவர்கள் மலையக மக்கள் வந்துட்டு மிகவும் செல்வ கொளிக்கக்கூடியவர்களாக வாழ்கின்றார்கள் என்பது அஹ், க- என்பதற்கான கருத்தினை தான் அவர் வழங்கியிருக்கின்றார். ஆனால் இவர் தான் இந்த கூட்டு ஒப்பந்தத்தையும் நிறைவேற்ற முடியாது என்று தட்டி கழித்தவரும் இவரே தான். ஆகவே இவர் இன்றைக்கு மலையக மக்களுக்கு ஒரு தடையாக இருந்து கொண்டிருக்கின்றார். உதாரணமாக நீங்க பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலே தமிழ்நாட்டு தோட்ட நிறுவனத்திலே நானூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் ஒரு நாள் சம்பளம் அவர்கள் வழங்குகின்றார்கள். அது மாத்திரமல்ல, அஞ்சு கிலோவுக்கு மேலதிகமாக எடுத்தால் அதற்கான மேலதிகமான வருமானம் வ- வருமானத்தை ஒரு பங்கு அடிப்படையில் வழங்குகின்றார்கள். அதுக்கு மேலதிகமான அஹ், ஒரு பத்து கிலோ எடுக்கின்ற நேரத்தில் அதற்கு மேலதிகமான வருமானத்தை எடுக்கின்றார்கள். ஆனால் மலையகத்தை பொறுத்து நீங்கள் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் பல தேயிலை தோட்டங்கள் இன்றைக்கு மூடப்பட்டு கிடக்கின்றன. பல இடங்களிலே தேயிலை தோட்டங்கள் மூடப்பட்டது ம- மூடப்பட்டது மாத்திரமல்ல, சரியான உர உரம் ஆ, பராமரிப்பு இல்லாத காரணமாக இன்னைக்கு தோட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றன. அது ம், அதை பற்றி அவர் தெ- தெளிவுபடுத்தவும் இல்லை. அதே நேரத்தில் இந்தியாவிலே பார்க்கின்ற நேரம் தேயிலை தோட்டங்கள் நல்ல வளர்ச்சி அடைந்து நல்ல செழிப்பம் உள்ளதாகவும் காணப்படுகின்றது. அது மாத்திரமன்றி இன்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த நி- கம்பெனி நிர்வாகங்கள் பாரம் எடுத்ததன் பிறகு உம், மலைநாட்டிலே இருக்கின்ற மக்களால் வளர்க்கப்பட்ட த- பெரிய பெரிய பாரிய மரங்கள் வெட்டி விற்கப்பட்டன. அந்த லாபம் எங்கு போய் சேர்ந்தது என்பது தெரியவில்லை. அதற்கு அடுத்ததாக மலையகத்திலே மஸ்கெலியா பகுதியை சேர்ந்த இடத்திலே நாலு தொழிற்சாலைகள் இன்றைக்கு மூடப்பட்டு கிடந்தன, மூடப்பட்டன. ஆனால் அந்த தொழிற்சாலைகள் இன்று இருந்த இடங்கள் தெரியாம கூட போயிட்டு இருக்கு- போய்விட்டன. அது மாத்திரமல்ல, அதிலே இருக்கின்ற உபகரணங்கள் அனைத்துமே கலட்டி விற்கப்பட்டிருக்கின்றன. ஆ, தற்போது என்னன்னு சொன்னால் தொழிலாளர்களுடைய உழைப்புகள் முற்று முழுதும் சூறையாடப்படுகின்றது. காலனித்துவ ஆட்சி காலத்திலே போன்று தொழிலாளர்களை இன்றைக்கு அடிமை போல வ- வழிநடத்துகின்றார்கள். இருவ ஒரு நாளைக்கு மூன்று கிலோ நாலு கிலோ, ஒரு நிறுவைக்கு மூன்று கிலோ பறிக்க அறவிடும் அவர்கள் கழித்துக் கொள்கின்ற பொழுது மூன்று நிறுவைகள் எடுக்கும் பொழுது பன்னெண்டு கிலோ அறவிடப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அவர்தான் அவர்களுடைய அந்த கொழுந்து ஒரு யூரியா பேக்கில் தான் இருக்கிறார்கள். ஒரு யூரியா பேக் மூன்று ரூபாயா மூணு கிலோ இருக்கின்றது என்பதை நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரம் இப்பொழுது உழைப்பு சூறையாடப்படுகின்றது. பல தோட்டங்களிலே உதவி குமாஸ்தாக்களாக இருக்கின்றவர்கள் கள்ள பெயர் போட்டு லட்சக்கணக்கான பணத்தை சூறையாடி அண்மையிலே ஒரு தோட்டத்திலே முப்பத்தஞ்சு லட்சம் சூறையாடப்பட்டு ஒரு உதவி தோட்டத்துறை அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் அந்த பணத்தை தருவதாக ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதே போன்று இன்னொரு தோட்டத்திலே இருபது கிலோவுக்கு இருபது இருபது பேக் ஐம்பது அறுபது கிலோ எடை கொண்ட இருபது பேக் பேக் தேயிலை தூள் களவெடுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான இந்த தொழிலாளர்கள் இதெல்லாம் யாருடைய உற்பத்தி என நினைக்க வேண்டும்? ஏன் இந்த ராஜதுரை அவர்களுக்கு இது தெரியவில்லையா? இவ்வாறான சூறையாடப்படுகின்றது, இவ்வளவு கொள்ளையடிக்கப்படுகின்றது. இது மாத்திரமல்ல, இந்த தோட்டங்களில் தொடர்ச்சியாக தொழிலாளர்களுடைய உரிமைகள் சூறையாடப்பட்டு அவர்கள் வந்துட்டு வேறு வேறு வழிகளிலே திருட்டுத்தனமாக அவை விற்கப்பட்டிருக்கின்றன. இந்த தோட்டத்தில் மாத்திரமல்ல, பல தோட்டங்களிலே இவ்வாறான திருட்டுகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. அதில் மேலதிகமாக இருக்கின்ற அதிகாரிகள் தான் இந்த பணத்தை திருடி கொண்டு வருகின்றார்கள். ஆகவே அரசாங்கம் இன்று நாட்டை சுத்திகரிக்கின்ற வேலையில செயல்படுகின்ற நேரமும் திருடர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பது எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை எமக்கு அளிக்கின்றது. அதே நேரத்திலும் இந்த மலையகத்தையும் அவர்கள் என்னென்று சொன்னால் கிளீன் மஸ்கெலியா என்ற வேலை திட்டத்தின் கீழ் இன்றைக்கு என்ன செய்கின்றார்கள் என்றால் தோட்டத்தை கம்பெனி நிர்வாகங்கள் சூறையாடி கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கம் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு கவனிக்காது தோட்ட தொழிலாளர்களை அவர்கள் எவ்வாறு வாழ்கின்றார்கள், அவர்களுடைய நாளாந்த வருமானம் எவ்வளவு, அவர்களுடைய செலவு எவ்வளவு என்பதை அவர்கள் இது விடயமாக ஆராய வேண்டும். அது மாத்திரமன்றி மலையகத்திலே இவ்வாறான நடைபெறுகின்ற அந்த திருட்டுகளுக்கு ஒரு அவர்களை அதை ஆராய்ந்து அவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்காக தகுந்த தண்டனையை வழங்க வேண்டும் வேண்டுமே தவிர அந்த றொஷான் ராஜதுரை போன்றவர்கள் இவ்வாறான பிழையான கருத்துக்களை கூறி மலையக மக்கள் மிகவும் ஆடம்பரமாக வாழ்கின்றவர்கள் என்று ஒரு கருத்தினை வெளியிட்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.